ஆமா, காமாட்சி எங்க?
ஆமாத்த, நானும் அவங்கள பார்க்கவே இல்லை. இதோ இங்கதான் இருக்கேன்.
இவ்வளோ நேரம் எங்கம்மா இருந்த?
என்னம்மா நீங்க வீட்டை அப்படி அப்படியே போட்டுட்டு எல்லாம் திறந்து போட்டுட்டு எல்லாரும் வந்துட்டீங்க. அதான் வீட்டெல்லாம் பூட்டிட்டு நான் வந்தேம்மா. நம்ம ஆதி எப்படிம்மா இருக்கான்? அக்கா அழாதக்கா, ஆதிக்கு ஒன்றும் ஆகாது. நான் கடவுளெல்லாம் பிரார்த்தனை பண்றேன்க்கா. அண்ணே, டாக்டர் என்னென்ன சொன்னாரு?
உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா. ஆனா ஆதி இன்னும் கண்ணு முழிக்கல. அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ச்சே, என்னது, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையா? நான் போட்ட பிளானே வீணா போச்சு. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்த வச்சிடணும். அக்கா, மாமா, நீங்க கவலைப்படாதீங்க அக்கா. நம்ம ஆதி நல்லபடியா வரணும்னு அந்த கடவுளை எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஆதி கல்யாணத்துக்கு ஜாதகம்லாம் பார்த்தீங்களா? அதுல ஏதாவது அவனுக்கு கண்டம் இருக்குன்னு சொன்னாங்களா? அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் பண்ணலாம்ல. அதுக்கு தாம்மா கேட்குறேன். அண்ணி, சித்ராக்கும் ஆதிக்கும் ஜாதகம் பார்த்தோம், பொருத்தம் எல்லாம் இருந்துச்சு. ஜோசியர்கிட்ட கேட்டுதான் நாள் குறிச்சோம். இல்லை அண்ணி, ஆதி பழச்சி வந்த உடனே நம்ம வேற ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம்லாம் பார்ப்போம். ஆதி கல்யாணம் நிச்சயம் பண்ணதுலேருந்து தான் அவனுக்கு பிரச்சனை இருக்கு. அதனால நம்ம ஜாதகத்தை மறுபடியும் பார்ப்போம். ஏதாச்சும் பரிகாரம் இருந்தா கூட பண்ணிடலாம். எல்லாம் நம்ம பிள்ளைக்காக தான். நீ
காமாட்சி சொல்றதும் சரியாக தான் இருக்கு. ஆதி குணமான உடனே நல்லா ஜோசியரை பார்த்து வேற நல்ல நாள் குறிச்சிக்கலாம். இப்போ கல்யாணம் பண்ண வேண்டாம்.
என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? இன்னும் 2 நாள்ல கல்யாணம். இப்ப வந்து கல்யாணத்தை தேதி மாத்த சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், மாமா டிஸ்சார்ஜ் ஆகி வந்துருவாரு. கல்யாணம் குறிச்ச தேதியில நடக்கட்டும். ஏய் சித்ரா, வாய் மூடு. பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது உனக்கு என்ன இங்க வேலை? நீலாம் இதை பத்தி பேசக்கூடாது. என்ன இந்த சித்ரா இப்படி இருக்கா? பெரியவங்களை கூட சமாளிச்சிடலாம் போல. இவ ஒரே குறியா இருக்கா ஆதியை கல்யாணம் பண்றதுக்கு. இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது போலயே. அம்மா, நீங்க சொல்றது கரெக்டு தான்மா.
ஆதியோட கல்யாணம் அவசர அவசரமா முடிவு பண்ணது. பெருசா யார்கிட்டயும் ஜோசியம் பார்க்காம ஒரு ஜோசியர்கிட்ட மட்டும் பார்த்துட்டு அவசரமா தேதி குறிச்சிட்டோம். அதான் நம்ம பண்ண பெரிய தப்பு. அப்பா, ஈஸ்வரி அக்கா எப்படியாவது மனசை மாத்திருவாங்க. சித்ரா, நீ வருத்தப்படாதம்மா. ஜோசியரை நல்லா பார்த்து ஏதாவது பரிகாரம் இருந்தா பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம். இப்போதைக்கு ஆதி குணமாயி வரட்டும். ச்சே, என் பிளான் எல்லாம் சொதப்புது. எவ்வளவு சீக்கிரம் மாமாவை கல்யாணம் பண்ண முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணணும்னு நினைச்சேன். கடைசியில அவருக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆகி இப்ப கல்யாணமே நிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. மறுபடியும் தேதி குறிச்சு கல்யாணம் பண்ணி, ஷோ, ஒருவேளை மாமா நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்காம போயிட்டா? மாமா, உங்களை விடவே மாட்டேன். ஏ சித்ரா, எதுக்குடி முகத்தை இப்படி வச்சிருக்க? பாக்குறவங்க ஏதோ தப்பா நினைக்க போறாங்க. இப்போதைக்கு ஆதி தம்பி நல்லா வரணும், அது மட்டும்தான். ஆதி குணமாயி வரட்டும், அதுக்கப்புறம் கல்யாண பேச்சு எடுக்கலாம். தேவையில்லாம எதையும் குழப்பம் பண்ணிட்டு இருக்காத.
நான் எங்க இருக்கேன்? ஆ, தலை வலிக்குது.
மிஸ்டர் ஆதி,
நான் எங்க இருக்கேன்?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடெண்ட். ஸோ நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கீங்க.
ஏன் அம்மா யாரு?
எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க, வர சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. நர்ஸ், அந்த ஆதி பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸை வர சொல்லுங்க. ஈஸ்வரி வா, நம்ம ரெண்டு பேர் தான் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஐயா ஆதி.
மேடம் மேடம், கொஞ்சம் எமோஷ்னல் ஆகாதீங்க. பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. ஆதி, எப்படிப்பா இருக்கு?
ஆ, ஓகேப்பா.
உன்கிட்ட அப்பவே சொன்னேன்லப்பா, கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வண்டியில போகாதேன்னு. கேட்டியா?
கல்யாணமா? யாருக்குமா கல்யாணம்?
ஆதி, என்னாச்சு உனக்கு? உனக்கு தான் கல்யாணம்.
பா, அம்மா என்ன சொல்றாங்க?
என்னப்பா ஆதி, எல்லாத்தையும் மறந்துட்டியா? உனக்கு தானப்பா இன்னும் 2 நாள்ல கல்யாணம்.
அப்பா, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. எனக்கு கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
ஆமா ஆதி, என் அண்ணன் பொண்ணு சித்ராவுக்கும் உனக்கும் நிச்சயம் முடிஞ்சு இன்னும் 2 நாள்ல கல்யாணம். அதுக்குள்ள நீ வண்டியில போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கு தான் இங்க அட்மிட் ஆயிட்டு எல்லாரும் இங்க இருக்கோம்.
அம்மா, எனக்கு எதுவும் ஞாபகமே இல்லம்மா.
டாக்டர்!
மேடம், என்னாச்சு? எதுக்கு கத்துறீங்க?
டாக்டர், டாக்டர், என் பையனுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சா டாக்டர்? என்னன்னு தெரியல டாக்டர், அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. என்னன்னு செக் பண்ணி பாருங்க டாக்டர்.
ஈஸ்வரி, கொஞ்சம் பதட்டப்படாத, அவங்க பாப்பாங்க. நர்ஸ், இங்க வாங்க. இந்த பேஷண்ட்டுக்கு தலையில எம்ஆர்ஐ எடுத்துட்டு வர சொல்லுங்க. எல்லா சிடி, எம்ஆர்ஐ எல்லாமே எடுக்கணும். ஸ்கேனுக்கு கூட்டு போங்க, எமர்ஜென்சி. மேடம், நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. ஆதி, டென்ஷன் ஆகாதீங்க, ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஸ்கேன் எடுத்துட்டு வரணும். கோஆப்ரேட் பண்ணுங்க. ஓகே? Okay doctor.
அப்பா போய் இவ்வளோ நேரம் ஆகுது, வந்துடுறேன்னு சொன்னாரு, இன்னும் காணோம். பேசாம நம்மளே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடலாமா? அர்ஜுனுக்கு கால் பண்ணி பார்ப்போம், அவர்கிட்ட கேட்டா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாரு. ஈஸ்வரி, என்னம்மாச்சு? ஏன் அழற?
அம்மா, ஆதிக்கு பழசெல்லாம் மறந்துருச்சுமா.
என்னடி சொல்ற?
ஆமா அம்மா, அவனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணது எதுவுமே ஞாபகம் இல்லையாம்மா. அத்தை, என்ன சொல்றீங்க? அப்ப மாமாவுக்கு இவன் கூட கல்யாணம் நிச்சயமான எதுவுமே ஞாபகம் இருக்காதா?
மறந்துட்டானா? எல்லாத்தையும் மறந்துட்டானா? இது எனக்கு சாதகமா போச்சு. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் பாப்பீங்க இந்த காமாட்சியோட ஆட்டத்தை.
என்னக்கா சொல்றீங்க? ஆதிக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா? அப்படிதான் டாக்டர் சொன்னாங்க. ஏதோ ஸ்கேன் எடுக்கணும்னு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் வந்தாதான் தெரியும் என்ன ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு.
பயப்படாத ஈஸ்வரி, ஆதிக்கு ஒன்றும் ஆகாது.
இவங்க என்னென்னவோ சொல்றாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையே இப்ப கேள்விக்குறியாயிடுச்சு.
அகிலா, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆதிக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி இன்னும் கொஞ்ச நாள்ல ஆதிக்கும் சித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கல்யாணத்தை நிறுத்துறது தான் நல்லது. பாண்டி, நீ எதுவும் வருத்தப்பட மாட்ட இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆதிக்கு குணமாகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசலாம்.
சொல்லுங்க தியா, எதுக்கு வர சொல்லியிருந்தீங்க?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என் அப்பாவை போலீஸ் கூப்பிட்டு போயிடுச்சு.
சார், உங்க மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. சட்டப்படி மூவ் பண்ணணும். நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து தான் ஆகணும். அந்த பையன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம்மா. நீங்க என் சம்மந்தி இல்லைன்னு ஆயிடாது. இந்த கல்யாணம் நடந்தாதானே நீங்க என் சம்மந்தி. ஆதி எப்படி இருக்கான்?
தெரியல. அவர் எந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல அர்ஜுன். ஆதிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நீங்க கொஞ்சம் அப்பாவை பார்த்துட்டு வர முடியுமா? உங்க அப்பா தான் கூட்டிட்டு போனாங்க. ஈவினிங் வரேன்னு சொன்னாரு. அவரையும் இன்னும் காணும். ஆதிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அர்ஜுன். ப்ளீஸ் அர்ஜுன், கொஞ்சம் எனக்காக பார்த்துட்டு வர முடியுமா?
தியா, அழாத. அப்பா வீட்டுக்கு வருவாரு. நீ வீட்டுக்கு போ. நான் போய் ஆதியை பார்க்கறேன். தனியா போயிடுவியா, இல்ல கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போகவா?
இல்லை அர்ஜுன், என் ஆதியை நான் பார்க்கணும். உங்களோட நானும் வரேன்.
என்ன சொல்றா இவ? ஏன் ஆதியா? என்ன பேசுறா?
ப்ளீஸ் அர்ஜுன்.
அன்னைக்கு ஆதி ஸ்கூலுக்கு வந்து பிரச்சனை பண்ணினப்போ நான் அந்த பொண்ணை விரும்புறேன்னு சொன்னான். இன்னைக்கு தியா ஏன் ஆதின்னு சொல்றா? ஒருவேளை ரெண்டு பேரும் விரும்புறாங்களோ? அப்புறம் எதுக்கு தியா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா?
அர்ஜுன், நானும் வரட்டுமா?
வேணாம் தியா, ஏற்கனவே என் பாட்டி எல்லாம் உன் மேல கோவத்துல தான் இருக்காங்க. இப்போ நீ வந்தா இன்னும் கஷ்டம். அவங்க என்னையே முதல்ல ஏத்துக்க மாட்டாங்க. இதுல நீ வந்து ஆதியை பார்க்கணும்னா கண்டிப்பா விட மாட்டாங்க. நீ வீட்டுக்கு போ.
அப்பாவை வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்க அர்ஜுன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத. என்கொயரிக்கு தான் கூட்டிட்டு போயிருப்பாங்க. நீ வீட்டுக்கு போ, அப்பா வந்துருவாரு. ஆதியை பத்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கால் பண்ணு. நானும் என் பாட்டிக்கு கால் பண்ணிட்டு ஆதியை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் உனக்கு கால் பண்ணி சொல்கிறேன். நீ அழாத, ஆதிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ வீட்டுக்கு கிளம்பு.
ஆ.
இவன் ஏன் ஆதிக்காக இவ்வளோ உருகிறா? அன்னைக்கும் இவ ஆதி கூட தான் இருந்தா. இன்னைக்கு ஆதிக்கு ஒண்ணுன்னா இவ தாங்கிக்க மாட்றா. அப்புறம் எதுக்கு இவளை என் கூட நிச்சயம் பண்ணாங்க? இவ விருப்பத்தோட தான் கல்யாணம் நிச்சயம் பண்ணாங்களா? எது எப்படியோ இந்த கல்யாணம் நிறுத்தினா சரி.
டாக்டர், என் பையன் எப்படி இருக்கான்?
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் நார்மலாக தான் இருக்கு. ஆனா
வேற என்ன டாக்டர்?
உங்க பையனுக்கு ஒரு 6 மாசம் நடந்த விஷயம் மட்டும் மறந்து போச்சு. இதுக்கு பேரு ஷார்ட் டைம் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடந்த விஷயங்கள், நடந்த எல்லாமே அந்த பேஷண்ட்டுக்கு மறந்து போறது. இது ஏதாவது பிரெயின்ல ஏற்படுற ஒரு ஷாக்னால இருக்கலாம்.
இதுக்கு என்ன டாக்டர் நாங்கள் பண்ணணும்?
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு ஒரு நல்ல தூக்கம் வேணும். அவர் நல்லா ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும். அதுக்காக தூங்கி எழுந்தாலே எல்லாம் ஞாபகம் வந்துடும்னு அர்த்தம் இல்லை. அவர் பழைய மாதிரி வர்றதுக்கு ஒரு மாதம் எடுக்கலாம், இல்லை 6 மாதம் எடுக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அது எதுவுமே அவருடைய நார்மல் வாழ்க்கையை பாதிக்காது. மெடிசன் எல்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லுங்க. அவர் காலில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. ஸோ நாங்கள் கட்டு போட்டிருக்கோம். ஒரு 3 மந்த்ஸ்க்கு ரெஸ்ட் தேவைப்படும். 1 மந்த்லேயே எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கலாம். 3 மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு அதிகமாக ப்ரெஷரோ மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ கொடுக்காதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, நல்ல தூக்கம் கொடுங்க, நல்ல சாப்பாடு கொடுங்க, எல்லாம் சரியாயிடும். நீங்கள் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். ஒரு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் வந்து என்னை பாருங்க.
Okay doctor.
நீங்கள் கிளம்பலாம். இன்னும் 1 வீக்கில் கட்டு எல்லாத்தையும் பிரிச்சிடலாம். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இல்லை ஏதாவது மயக்கம் வர்ற மாதிரி, தலை சுத்தல், வாந்தி இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் வரணும். ஒரு 2 மந்த்க்கு ஃபிசியோதெரப்பி பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பண்ணினா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஓகே டாக்டர். ஆனால் தலை ரொம்ப வலிக்குது டாக்டர். தலையில் அடிபட்டிருக்கு ஹெவியாக, ஸோ வலி இருக்க தான் செய்யும். பெயின் கில்லர் கொடுத்துருக்கேன், சாப்பிடுங்க. Okay doctor. Nurse, இவரோட டிஸ்சார்ஜ் சம்மரி எடுத்துட்டு வாங்க.
அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசலாம்.
அம்மா.
ஐயா அர்ஜுன்.